வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடு விற்பனைக்கு வந்திருக்கு, அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற வழியில் பார்க் காலேஜு, அருள்புரம், அருள்புரத்துக்கு அப்புறம் மகாலட்சுமி நகர், மகாலட்சுமி நகர் பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் 3 வீடுகள்ங்க. அதில் சென்ட்ரல் இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. அனைத்து வேலைகளும் முடிவடைந்து ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக குடி போகிற மாதிரி வீடு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடு தாங்க. தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்கிறாங்க. போரில் தண்ணி இருக்குங்க நல்லா. போர்ட்டிகோ ஒரு கார் நிறுத்துற அளவு ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. லேண்டோட அளவு 2 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீடு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட வாலுக்கு பூராவே எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். போர்ட்டிகோ டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவுட்டில் இருக்கக்கூடிய இந்தியன் டைப் டாய்லெட் பாத்ரூமுங்க. மொத்தம் 2 பெட்ரூமுங்க. 2 BHK வீடுங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இன்னொரு பாத்ரூம் வெளியே இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்க, பல்லடத்துலேருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவிலையும் திருப்பூர்லேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. 2க்கு 4 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. பூஜா செட் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே 2 பெட்ரூமுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. கிச்சனுங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் கிச்சன். கிச்சனுக்கு ஃபுல்லாகவே வால் டைல் ஒட்டியிருக்காங்க. கிரானைட் ஒட்டியிருக்காங்க ஸ்லாப்புக்கெல்லாம். இன்டீரியல் கிச்சன் பூரா இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. அதாவது மாடுலர் கிச்சன் பண்ணி ரெடியாக இருக்குங்க. மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இன்டீரியல் பண்ணி மாடுலர் கிச்சன் பண்ணி வீடு ரெடி டு ஆக்குப்பை ரெடியாக இருக்குது. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது லோன் அரேஞ்ச்மெண்ட் நீங்களே பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். 2 சென்ட் இடங்க. ஃபுல்லாகவே பில்லர் போட்டு செங்கல்லில் கட்டப்பட்ட வீடு. தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. டிவி யூனிட்டுங்க. எல்லாமே டைல் ஒட்டியிருக்காங்க.
உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. அளவு 8க்கு 16ங்க. இதுலேயும் பாருங்கள், செல்ஃபுக்கெல்லாம் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்லாபுக்கும் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பெட்ரூமில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க. ஒரு பெட்ரூமுக்கு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இன்னொன்று அவுட்டர் சைடில் இருக்குங்க. மொத்தம் 2 பெட்ரூமுங்க. 2 சென்ட் இடங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. புத்தம் புதிய வீடுங்க. பாருங்கள், ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்லாபுக்கு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே செங்கல் ஒர்க்குங்க. விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. போர் வசதி இருக்குது. 2 bedroom, 2 bathroom, portico, kitchen, hall. சொல்லக்கூடிய விலை 33 லட்சம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.